ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ஐஸ்வர்யா ராய் அவர்கள் உலக அழகி பட்டம் வென்ற இந்தியாவின் இரண்டாவது அழகி. இதன் பிறகு இவர் வெகுவாக அனைவரின் கவனத்தையும் பெற்றதோடு தமிழின் இருவர் படத்தின் மூலம் மணிரத்னம் அவர்கள் அறிமுகம் செய்தார். மணிரத்னம் அவர்களின் ஃபேவரட் நடிகையும் கூட ஐஸ்வர்யா ராய் அவர்கள்தான். தற்போதும் ஹிந்தியில் பிஸியான நடிகை. பொன்னியின் செல்வன் இரண்டு பாகங்களிலும் தனது அருமையான நடிப்பின் வழியே நல்லதொரு வரவேற்பையும் நந்தினி கேரக்டருக்கு உயிரும் தந்தவர் என்று நல்ல விமர்சனங்களை பெற்றவர். தற்போதும் கமலுடன் முதல் முறையாக மணிரத்னம் அவர்களின் இயக்கத்தில் தக் லைஃப் படத்திலும் நடித்து வருகிறார். ரெண்டாயிரத்தி ஏழில் அபிஷேக் பச்சன் அவர்களுடன் திருமணமாகி தற்போது ஆராத்யா என்ற மகளும் உள்ளார். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். கணவரும் நடிகர்தான். ஹிந்தி நடிகர் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படுகிற அமிதாப் பச்சனின் மருமகளும் ஆவார். திருமணமான புதிதில் தேனிலவிற்காக நாங்கள் போராவுக்கு விமானத்தில் சென்ற போது விமான பணிப்பெண் என்னை பார்த்ததும் வாங்க திருமதி பச்சன் என்று அழைத்த போது நானும் அபிஷேக்கும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டோம். அப்போதுதான் எனக்கு திருமணமானதையே உணரத் தொடங்கி நான் திருமதி பச்சன் ஆகியிருக்கிறேன் என்பதையும் அத்தருணத்தில் உணர்ந்தேன் என பழைய நினைவுகளை நெகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் பகிர்ந்து கொண்டார் திருமதி ஐஸ்வர்யா ராய் பச்சன் அவர்கள். பலருக்கு ஐஸ்வர்யா ராய் உலக அழகி பட்டம் பெற்ற பிறகுதான் இப்படி ஒரு நடைமுறை உலக அளவில் இருப்பது பலருக்கே தெரிய வந்தது. இதுவரை ஆறு பேர் இந்தியாவில் உலக அழகி பட்டம் பெற்று இருந்தாலும் உலக அழகி என்றால் பலரில் மனதில் முதலில் நினைவில் வருபவர் ஐஸ்வர்யா ராய் அவர்கள்தான். இந்தியாவின் முதல் அழகி ரீட்டா பிரியா அவர்கள். இவர் ஒரு டாக்டர். தற்போது கணவன் மற்றும் பேர குழந்தைகளுடன் அயர்லாந்தில் வசித்து வருகிறார். தமிழ், ஹிந்தி, பெங்காலி, ஆங்கில மொழி படங்களில் நடித்து வரும் இவர் முதலில் உலக அழகி ஆன பிறகு மணிரத்னம் அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் இருவர் படத்தின் மூலம் தமிழில்தான் அறிமுகப்படுத்தினார். இவர் நடிகையாக தமிழின் வழியேதான் உலகிற்கும் அறிமுகமானார். அதன் பிறகுதான் ஹிந்தியில் அறிமுகம். பாலிவுட்டில் தோல்விகளுடன் தனது திரைப்பட பயணம் ஆரம்பித்தாலும் அதன் பிறகு செல்வாக்கு மற்றும் தவிர்க்க முடியாத நடிகையாக உருவெடுத்துள்ளார். இந்தியா மற்றும் சர்வதேச அளவிலும் கூட எல்லோருடைய மனங்களிலும் இடம் பிடித்தவர் ஐஸ்வர்யா ராய் அவர்கள். நடிகையாக மாறுவதற்கு முன்பே படிக்கும் காலங்களிலும் மாடலிங் செய்தும் விளம்பரங்களிலும் தோன்றியவர். இதன் வழியேதான் மிஸ் இந்தியா போட்டியில் இரண்டாம் இடம் பிடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் உலக அழகி பட்டம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவர். இதன் பின் தான் ஒரு செல்வாக்கு மிகுந்த பெண்களில் ஒருவராகவும் மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் வெளியான காதல் படமான சங்கர் அவர்களின் இயக்கத்தில் தமிழில் உருவான ஜீன்ஸ் படமே இவரை புகழின் உச்சிக்கே கொண்டு சென்ற இந்திய திரைப்படமாக அது அமைந்தது. இப்படம் இவரை பரவலாக அனைவரிடமும் கொண்டு சேர்த்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் தேவதாஸ் படத்திற்கு பிலிம்பேர் விருதை வென்றார். மொஹாப்தீன், தூம் டூ, அலுவாலியா, குஷாலிஸ், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் போன்ற படங்களில் இவரது நடிப்பு விமர்சனம் மற்றும் பொருளாதார ரீதியாகவும் பிரபலமாக பேசப்பட்டு புகழின் எல்லையை தொட்டவர். வரலாற்று காவியமான ஜோதா அக்பர், தமிழின் பொன்னியின் செல்வன் ஒன் டூ போன்ற பாகங்களிலும் காவிய நாயகிகளுக்கு உயிர் தந்தவர். ரெண்டாயிரத்தி நாலில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இவரை உலகின் மிக செல்வாக்கு மிகுந்த நூறு பெண்களில் ஒருவராக உள்ளார் என்று அறிவித்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதையும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் France government Ordre des Arts et des Lettres விருதை வழங்கி கௌரவப்படுத்தியது. ரெண்டாயிரம் மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தில் ஊடகங்கள் இவரை உலகின் மிக அழகான பெண் என்று அடிக்கடி அழைத்து பெருமைப்படுத்தியது. ரெண்டாயிரத்தி பதினேழில் கேன்ஸ் திரைப்பட விழாவில் ஜூரியாக இருந்த முதல் நடிகையும் இவரே. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஹெச்ஐவி தொடர்பான ஐக்கிய நாடுகளின் கூட்டு திட்டத்திற்கான நல்லெண்ண தூதராகவும் நியமிக்கப்பட்டிருந்தார். கர்நாடக மங்களூரில் பிறந்த இவர் தந்தையின் வேலை மாறுதல் காரணமாக மும்பையில் குடியேறினார் ஐஸ்வர்யா ராய் குடும்பம். சிறுவயதில் இருந்தே துளு, ஹிந்தி, ஆங்கிலம் சரளமாக பேசக்கூடியவர். பாரம்பரிய நடனம் ஐந்தாண்டு இசைப்பயிற்சியும் பெற்றவர். பிடித்த பாடம் விலங்கியல். மருத்துவம் படிக்க விரும்பினார். பின் ஆர்கிடெக்ட் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தார். பின்னர் மாடலிங் தொழிலை தொடர கல்வியை துறந்தார். கல்லூரியில் படிக்கும் போதே இவரின் புகைப்படம் பிரபலமானது. பின்னர் மிஸ் யூனிவர்ஸ் என்று ஆரம்பித்து உலக அழகி என்றும், அதன் பின் திரைப்படங்களில் தொடங்கி உலகின் அழகிய பெண் என்றும் அழைக்கும் அளவில் தொடர்ந்தது. இவரின் பழுப்பு நிற கண்கள் அனைவரையும் கவர்ந்தது என்றால் அது மிகையில்லை. இன்று பணக்கார பெண்களில் ஒருவராகவும் உள்ளார் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவுடன். நன்றி, வணக்கம்.